ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ தான். என்ன வீடியோ அப்படின்னா, என் கையில் ஒரு புக் இருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ தான் இது. இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்கு அப்படின்னா, தம்பி தெரியுதான்னு பாருங்க. 12th standard maths higher secondary second year, அதாவது கம் புக், அதாவது classification of question, objective type question, model question paper, evaluation scheme. இது வந்து கம்முன்னு சொல்கிறாங்க, சிஓஎம்இ கம்முன்னு சொல்கிறாங்க. இது வந்து இதுதான் நிறைய பேர் வந்து பிடிஏ கொஸ்டின்ஸ்னு சொல்கிறாங்க. மேக்ஸோட பிடிஏ கொஸ்டின்ஸ், அதாவது கொஸ்டின் பேப்பரும் இருக்கும், சரிங்களா? 2 mark, 3 mark, 5 mark சொல்லி கிளாசிஃபை பண்ணி கொடுத்துருப்பாங்க. அண்ட் மார்க்கிங் ஸ்கீம் எப்படி ஒரு ஒரு கொஸ்டினுக்கு எப்படி மார்க் போடுறாங்கன்னு சொல்லி ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பரை வச்சு சொல்லியிருப்பாங்க. நான் சொல்கிறத விட இந்த புக்கை வாங்கி பார்த்தா தெரியும். இது வந்து யார் இந்த புக் இறக்கியிருக்காங்க? The Directorate of School Education, அதாவது நம்மளுடைய அஃபீஷியல் கவர்மெண்ட் தான் இறக்கியிருக்கு இந்த புக்கு. ஸோ அதனால இதுல இருக்க கொஸ்டின் தான் வருமா அப்படின்னு உடனே கேட்டுறாதீங்க. அப்படி கிடையவே கிடையாது. இந்த புக்கு எதுக்காக அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின். அதாவது இங்க ரெண்டாவது என்ன போட்டிருக்கு, அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின். இந்த அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கிரியேட்டிவ், உங்க டெக்ஸ்ட்ல இருந்து எடுக்கப்பட்ட கிரியேட்டிவ் கொஸ்டின், சரிங்களா? கிரியேட்டிவ் கொஸ்டின்னா என்னன்னு தெரியும்ல உங்களுக்கு. பப்ளிக் எக்ஸாம்ல புக் பேக்ல 12ஓ 15ஓக்குள்ளதான் புக் பேக்கே வரும். புக் பேக் 1 மார்க்கே வரும். மீதி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புக்கின் தான் வரும். அந்த புக்கின் இதுல இருந்து தான் கேட்பாங்க, இல்லைன்னா இதோட மாடல் மாதிரி தான் கேட்பாங்க. நம்பரை மட்டும் லைட்டா மாத்தலாம். ஆனா எனக்கு தெரிஞ்ச 90% இதுல இருந்து தான் கேட்பாங்க. அண்ட் ரெண்டாவது என்னன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் இதை தெரியாமலே பிடிஏ கொஸ்டின் பேப்பரை அப்லோட் பண்ணுங்க அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இதுல கொஸ்டின் பேப்பர்னு சொல்லிட்டு பிடிஏ கொஸ்டின் 6 மாடல் கொடுத்து வச்சிருக்காங்க. 6 மாடலுமே நான் போட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிடுவேன், சரிங்களா? அது நேரம் வரும்போது பண்றேன். இந்த புக்கு நான் அப்லோட் பண்றதை விட நீங்க வாங்குறது நல்லா இருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க நம்ம அமைச்சர் வந்து அப்பவே சொல்லியிருந்தார். ஒரு நியூஸ் சேனல்ல தான் நான் பார்த்தேன், பாலிமர் சேனல்ல தான் பார்த்தேன் நான். அப்பவே சொல்லியிருந்தாரு என்னன்னா, இந்த மாதிரி வந்து பிடிஏ கொஸ்டின் வினா வங்கி வந்து வெளிவிட்டிருக்காங்க அப்படிங்கிறது. அது இதுதான். 10த்துக்கும் இந்த மாதிரி இருக்கு. 10த்துக்கு வந்து நான் வாங்கிட்டு நான் பேசுறேன். நான் இது 2 மணி நேரம் இதை அனலைஸ் பண்ணேன். இந்த புக்கை அனலைஸ் பண்ணதுல எல்லா கொஸ்டினுமே சூப்பராக இருக்கு. அதாவது கிரியேட்டிவ் கொஸ்டின் 2 மார்க் 3 மார்க்ல உங்களுக்கு கம்பல்சரி வந்து கிரியேட்டிவ் கேட்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இல்லைன்னா 2 மார்க் 3 மார்க்ல வேற ஏதாவது கொஸ்டின் வந்து கிரியேட்டிவாக கேட்பாங்க. அண்ட் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க்லேயும் கிரியேட்டிவ் கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ போன வருஷம் பப்ளிக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கிரியேட்டிவாக கேட்டிருந்தாங்க 5 மார்க்ல லாஸ்ட் கொஸ்டின். ஸோ அதாவது மேலேயும் சரி கீழேயும் சரி எதிர ஆப்ஷன்ல கிரியேட்டிவ் கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் எங்கிருந்து எடுக்கிறாங்கன்னா இதுல இருந்து. உடனே சார் இதுல இருந்து எடுக்கிறாங்களான்னு சொல்லி அப்படி ஆணித்தனமா நம்பக்கூடாது. என்னன்னா இதோட மாடல் பார்த்துக்கோங்க. இதுல இருந்து 90% வரும் தான், இல்லைன்னு சொல்லலை. பிடிஏ கொஸ்டின்ஸ்ல இருந்து கேட்பாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இது ரொம்ப முக்கியமே அந்த அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் தான், சரிங்களா? And creative question model maybe question நம்பரை மாற்றலாம்.
எல்லாமே ஆணித்தனமாக நம்பிட முடியாது, ஓகேவா? ஆனால் இந்த கம்புக்கு வெரி வெரி ஹேண்டி. இதை விட எதுவுமே வந்து கவர்மெண்ட் வந்து சமர்ப்பிக்க முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். என்னன்னா எனக்கு ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, இது 160 ரூபா. இது வந்து வில்லேஜ், இப்போ இந்த வீடியோவே ஒரு 10,000 பேர் பார்ப்பீங்களா 5,000 பேர் பார்ப்பீங்களான்னு தெரியல. ஆனால் இந்த வில்லேஜ் இருக்க பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பேர் இந்த யூடியூபே இல்லாத வில்லேஜ் எல்லாம் இருக்குது. அங்கே இதெல்லாம் வந்து போய் சேருமான்னு தெரியல, நம்ம வீடியோலாம் போய் சேருமான்னு தெரியல. இந்த புக்கெல்லாம் இருக்கான்னு கூட பசங்களுக்கு பாவம் தெரியாது. கவர்மெண்ட் ஸ்கூல்ல கவர்மெண்ட் புக்கு ஃப்ரீயாக தருவாங்க. இது ஃப்ரீயாக யாருக்கும் தரதில்லைங்க. இது ஃப்ரீயாக தந்தாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்றது, கையெழுத்து நான் கும்பிட்டு சொல்லிக்கிறேன். என்ன வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு ஒரு வேண்டுகோள், முடிஞ்சா பிள்ளைங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். 10த்துக்கும் சரி 12த்துக்கும் சரி கம்புக் அண்ட் வினா வங்கின்னு சொல்கிறாங்க, பிடிஏ கொஸ்டின் வினா வங்கி, சொல்யூஷன் புக்குன்னு இருக்கு. சொல்யூஷன் புக்கு கூட நீங்கள் ஃப்ரீயாக தர வேண்டாம், இந்த கம்புக்கை ஃப்ரீயாக தாங்க. ஏன்னா எல்லாருமே எல்லாருக்கும் போய் சேரணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் இருக்க கொஸ்டின்ஸ் வந்து படிக்கிறப்போ ஒரு கைடன்ஸ் 2 மார்க் எது, 3 மார்க் எது, 5 மார்க் எதுன்னு தெரியுது. ஒன்று வந்து கிளாசிஃபிகேஷன் ஆஃப் கொஸ்டினா, இன்னொன்று வந்து objective type question, creative question. உங்கள் டெக்ஸ்ட் புக்கில் இருக்க கிரியேட்டிவ் கொஸ்டின் எல்லா சாப்டருக்கும் இருக்குது. மாடல் கொஸ்டின் பேப்பர் 6 PTA question paper இருக்குது, அதில் இருக்க கொஸ்டின்ஸும் வரும். எவல்யூஷன் ஸ்கீம்னா என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மார்க் போடுவாங்க, கீ ஆன்சர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு இதுக்கு வந்து எவ்வளோ மார்க் போடுவாங்க அப்படிங்கிறது கீ ஆன்சர். இது எல்லாமே நான் வந்து இப்போ இந்த புக்கில் காட்ட போகிறேன். மேற்கொண்டு பப்ளிக் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து முடிஞ்சு போன பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸ் பின்னாடி கொடுத்துருக்காங்க. இது நான் எல்லாமே இந்த புக்கில் இப்போ நான் காட்ட போகிறேன், டெமோ காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குறதா வேணாமான்னு முடிவு பண்ணுங்கள். இந்த கவர்மெண்ட்டுக்கு நான் சொல்லக்கூடியது என்னன்னா, இந்த வீடியோ வந்து எவ்வளோ பேர் பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பார்த்தாங்கன்னா, அத்தாரிட்டி ஏதாவது பார்த்தாங்கன்னா, அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு வீடியோ வந்து ரீச் ஆகணும் அப்படின்னா அது லைக் போடணும். அப்போ தான் யூடியூப் அல்காரிதம் வந்து நமக்கு வந்து சஜஸ்ட் பண்ணும் எல்லாத்துக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக சஜஸ்ட் ஆகும். அதை அதிகாரிங்க பார்த்தாங்க அப்படின்னா இது வந்து ஃப்ரீயாக தர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. அண்ட் மினி மெட்டீரியல் பற்றி நம்ம பேசியிருந்தோம், யாருமே அது வந்து பொருட்படுத்தலை. மினி மெட்டீரியல் கொஞ்சம் சீக்கிரமாக கவர்மெண்ட் இறக்குனாங்கன்னா பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு டெமோ நான் இப்போ காட்டுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியறதே இல்லைங்க, அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. சரி வாங்க டெமோ பார்த்துடலாம். பாஸ் பண்ணு தம்பி. ஓகே, புக் இப்போ பார்த்துருவோம். ஸோ புக் என் கையில் இருக்குது. ஸோ என்னென்னு டெமோ பார்த்துடலாம். உங்களுக்கு சென்டம் அடிக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்துங்க. வாங்க தம்பி, நீங்க காட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்டான டீச்சர்ஸ் எடுத்தது. ஸோ இங்கே என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, தெரியுதுங்களா வீடியோவில்?
Classifications of questions, 2 mark, 3 mark, 5 mark வந்து பிரிவு பண்ணியிருக்காங்க. So special note to teaching fraternity பாருங்கள், டீச் பண்ணுறது கூட அவங்க வந்து ஸ்பெஷல் நோட் கொடுத்துருக்காங்க. அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் கீ ஆன்சரோட கொடுத்துருக்காங்க. அப்புறம் மாடல் 1, மாடல் 6 model question paper, public question paper 3 model question paper கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மேட்ரிக்ஸ் அண்ட் டிட்டர்மினன்ட்ஸு எக்ஸசைஸ் 1.1ல் 2 மார்க் வந்து 3 கொடுத்துருக்காங்க. அடுத்து 1.2ல் 2 மார்க் கொடுத்துருக்காங்க. 1.7ல் இந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1.4 இந்த மாதிரி 2 மார்க்லாம் கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து என்ன சொல்கிறது, by using the Gauss elimination balance the chemical equation அப்படின்னு இது 5 மார்க் ஏன் இப்படி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. பட் பாருங்கள், கரெக்டாக இங்கெல்லாம் 2 மார்க் கொடுத்து வச்சுருக்காங்க. ஓகேவா? ஸோ அது மேபி ஈக்குவேஷன் மட்டும் ஃபார்ம் பண்ணுறதா இருக்கும், ஐ மீன் மேட்ரிக்ஸ் மட்டும் ஃபார்ம் பண்ணுறதா இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து காம்ப்ளெக்ஸ் நம்பர் இந்த மாதிரி லைனாக வந்து கொடுத்துருக்காங்க. 2 மார்க், 3 மார்க், 5 மார்க்னு. இப்போ பாருங்கள், இதெல்லாம் 2 மார்க்கு. அடுத்தது 3 மார்க் காட்டுறேன் பாருங்கள். 3 மார்க்ஸ் வருதா? ஸோ 3 மார்க்ஸ் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், 3 மார்க்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி 3 மார்க்ஸ் எல்லாம் ஒவ்வொரு செக்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து யூஸ்ஃபுல் தான். எது 2 மார்க் எது 3 மார்க் தெரிஞ்சு படிக்கிறதுங்கிறது யூஸ்ஃபுல் தான். சரிங்களா? இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. 5 மார்க் அப்படிங்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். அது ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். 5 மார்க் பாருங்கள். நம்ம 1.1ல் இந்த சம்ஸு, 1.3ல் இந்த சம்ஸு, 1.4ல் இந்த சம்ஸு, 1.5 மேட்ரிக்ஸு. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே மேட்ரிக்ஸில் கொஞ்சம் முடிஞ்சு காம்ப்ளெக்ஸ் நம்பர் வருது. காம்ப்ளெக்ஸ் நம்பரை என்னென்ன சம்ஸுன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து பாருங்கள், 8.6 இருக்குது, 8.7 இருக்குது, 8.1, 8.2, 8.4 எக்ஸாம்பிள் சம்ஸ்லாம் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படி வேணால் ரெஃபர் பண்ணிக்கலாம். டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா special note to teaching fraternity. என்னென்னா இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, text book is previous successful combo. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்கும், content weight, number of stages involved, time needed to solve the problem, the level of difficulty பொறுத்து தான் 2 mark, 3 mark, 5 mark பிரிச்சிருக்காங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் எடுத்திருக்காங்க. கிரியேட்டட் எங்கேருந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க? நான் ஒரு வீடியோவில் கூட சொன்னேன், அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் கிரியேட்டிவிட்டி கேட்டாங்கன்னா, ஓனாக கேட்டாங்கன்னா எதுலேருந்து படிக்கணும்னா புக் ரிசல்ட்டுன்னு ஒன்று இருக்கும் நம்ம புக்கில். Properties, theorems, particularly asymptote in the chapter application of அசிம்டோட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அங்கேருந்து நிறைய எடுத்திருக்காங்க. ஆர்டர் அண்ட் டிகிரி கான்செப்ட் எதில் 9 10th chapter சொல்கிறாங்க. ஸோ அடுத்து டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறது 10th chapter சொல்கிறாங்க. And suitably modified include in the objective type question. So மாடிஃபிகேஷனும் இருக்கும், நம்பர்லாம் மாற்றியெல்லாம் கொடுத்துருப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ சாப்டர் 1 இது ஓகேவா? சாப்டர் 1 பாருங்கள், 10 கொஸ்டின் இருக்குது. சாப்டர் 2, ஸோ இந்த மாதிரி எல்லா சாப்டரும் இருக்குது. நான் வந்து இது பிடிஎஃபாக போடலாம்னு நினச்சேன். பாருங்கள், நீங்கள் புக்கோட லென்த்தே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து தயவுசெய்து வாங்கிருங்க. ஸோ ஒவ்வொரு சாப்டருக்கும் அப்ஜெக்டிவ் கொஸ்டின் பாருங்கள், ஆன்சர் கொடுத்துருக்காங்க, கீ ஆன்சர் கொடுத்துருக்காங்க. So super. So அடுத்து வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் ப்ரொஃபைல்.
இதில் என்ன அம்சம் பாருங்க, மாடல் கொஸ்டின் பேப்பரும் கொடுத்து எந்த கொஸ்டின் எந்த சாப்டர்ல எந்த எக்ஸசைஸ் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ பார்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா 2 mark, 21st question example 2.6லேருந்து கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. இது 2.6 எக்ஸாம்பிள்லேருந்து கேட்டிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. அதுதான். ஸோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, மாடல் கொஸ்டின் பேப்பர் பின்னாடியே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பின்னாடியே 5 mark, 2 mark, 3 mark, 1 mark answer. Marking scheme போட்டிருக்கா. மார்க்கிங் ஸ்கீம்னா இப்போ இந்த மாடல் கொஸ்டின் பேப்பர் வச்சதுக்கு எப்படி மார்க் போடுறாங்க பாருங்க. கீ ஆன்சர் பாருங்க. இங்கே என்ன போட்டிருக்குது, இங்கே காட்டு தம்பி. இங்கே இப்போ பாருங்க, 29th question ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ப்ராபபிலிட்டி மாஸ் ஃபங்க்ஷன் கிரியேட் பண்ணுறது. ஸோ இது கிரியேட் பண்ணால் 2 மார்க் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ 30th question, இதுக்கு ஃபார்ம் பண்ணுறக்கு 1 மார்க்கு, இது ஆன்சருக்கு 1 மார்க்கு. ஸோ இந்த மாதிரி கீ ஆன்சருக்கு எவ்வளோ மார்க்குன்னு போட்டிருக்காங்க. அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அண்ட் ரொம்ப முக்கியம், இங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் பேப்பர் கிரியேட்டிவிட்டி கொஸ்டின் எதுன்னு இங்கே பார்த்தா தெரிஞ்சு பாருங்கள். 30th question கிரியேட்டர்னு போட்டிருக்காங்க. கிரியேட்டிவிட்டி கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். 30th question creativity. So இந்த மாதிரி கிரியேட்டிவிட்டி கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதில் 6 மாடல் கொஸ்டின் பேப்பர் இருக்குது. 6 மாடல் தான் பிடிஏ கொஸ்டின் பேப்பர்னு சொல்கிறாங்க. இதுக்கு 1 mark, 2 mark, 3 mark, 5 மார்க்லாம் தரவு பண்ணணும் சென்டம் அடிக்கிறதுக்கு. ஸோ இதுதாங்க அந்த புக்கு. நான் காட்டிகிட்டே இருந்தால் காட்டிகிட்டே தான் இருக்கணும். நீங்கள் வாங்குங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் 160 ரூபான்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் கேட்டு பாருங்கள். காட்டு தம்பி, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து கேட்டு பாருங்கள். இந்த புக்கு வந்து அவைலபிளாக இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் கவர்மெண்ட்டு அப்படிங்கிறப்ப எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் அவைலபிளாக தான் இருக்கும். யாராவது பிடிச்சி கேளுங்க. எனக்கு என்ன பண்ணுறது தெரியல. இப்போ இது வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் நான். ஸோ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் எங்கே கிடைக்கும் அப்படின்னா ட்ரைனிங் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில், நம்ம இங்கே தேர்முட்டின்னு சொல்லக்கூடிய ட்ரைனிங் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஹை ஸ்கூல் இருக்கு மூலமாக அங்கே கிடைக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் தான் போகணும். ஸ்டூடெண்ட்ஸ் போகிறவங்க எவ்வளோ புக் வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், தெரியல. பட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் போகணும். வாங்குங்க, ரொம்ப ஹேண்டி. இதே மாதிரி சொல்யூஷன் புக்கெலாம் தராங்க, அது வேணா வாங்கிக்கோ. But this is a cum book is a very very important. 10த்துக்கும் வினா வங்கி இருக்குது, பிடிஏ கொஸ்டின்ஸ் இருக்குது, போய் வாங்குங்க. 10th standard மேக்ஸுக்கு மட்டும்தான், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கெல்லாம் கிடையாது. இது மேக்ஸுக்கு மட்டும் தராங்கன்னா சும்மா கிடையாது, யோசிச்சு செயல்படுங்க. இது எல்லா டிஸ்ட்ரிக்கும் எப்படி வாங்குறேன்னு எனக்கு தெரியல. அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் பிரின்சிபல், நீங்கள் உங்கள் ஸ்கூல் பிரின்சிபலோ இல்லை ஸ்கூல் சாருங்கிட்டையோ இல்லை ஸ்கூல் மிஸ்ஸுங்கிட்டே காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. அவங்க யாரோ 4 பேர்த்த கேட்டு கேட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு டீச்சர்ஸ் தான் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ் கையில் தராங்க அப்படிங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு டீச்சர்ஸ் தான் அதிகமாக வச்சுருப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இதை யூஸ் பண்ணி படிங்க, கண்டிப்பாக சென்டம் வாங்கிடலாம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸ்பெஷல் thanks for video எடுக்கிறவங்க. ஏன்னா வந்து வீடியோ எடுக்கிறது என் ஸ்டூடெண்ட் தான். பாவம் கொஞ்ச நேரம் அப்படியே வெயிலில் நின்று பாவம் எடுத்தான். நான் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தார் கொஞ்சம் க்ளோஸ்அப்ல எல்லாம். நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் அறிவில்லை எடிட்டிங்கெல்லாம். ஸோ அதனால தான் ஒரு ஆளை வச்சு நம்ம எடுத்தோம். ஸோ பாவம் அந்த பையன் சாப்பிடாம கூட எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ அவளுக்கு ஒரு நன்றி. ஸோ அந்த இந்த வீடியோவை பெரும்பாலும் மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.